ஓத வேண்டுமே,
நானும் ரொம்ப நாள் வரணும் வரணும்னு பிளான் பண்ணி இன்னைக்கு அன்பிளான்டாக வந்திருக்கேன் அண்ணாமலையாரை பார்க்கறதுக்கு.
ஆதி அந்தமும் அறிய வேண்டுமே, ஜோதி என்பதும் சுடர வேண்டுமே.
அப்பா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கோபுரம், எவ்வளோ புறாக்கள் அது உள்ள.
அருணாச்சலனே அண்ணாமலை, கங்காதரனே.
முன்னாடி அங்கே சென்டராக ஏற்றிட்டு இருந்தாங்க தீபம், இப்போ வந்து இந்த இடத்துல மாற்றிட்டு இருக்காங்க. ராஜகோபுரம் கிட்ட இருக்கும்.
4 எடுத்துக்கிறாங்க. 1 3 உங்களுது, அது கையில் ஒன்று 3.
பா
இல்லை, அவங்க ஒன்று வாங்கினா நினச்சேன்.
உள்ளே போகலாம். ராஜகோபுரம் பக்கத்துலேயே லக்கேஜு செப்பல்லாம் வந்து நம்ம வைக்கிற இடம் இருக்குது, ஸ்டாண்டு இருக்குது. இங்கே வச்சுட்டு நம்ம போகலாம். கோவில் உள்ளே நுழைஞ்ச உடனே முருகரோட கோவில் இருக்குது. அப்படியே மலை தூண் இருக்குது பாருங்கள், எவ்வளோ தூண் இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து கோபுரம் இருக்குது. நம்ம ஒரு ஒரு இடமா போய் பார்க்கலாம். கோவில் உள்ளே இருக்க குளம், புறா எவ்வளோ அழகாக விளையாடுது பாருங்க அதில்.
கோவில் உள்ள இருந்து கோயிலோட கோபுரம், மலை, பேக் சைடுல எவ்வளோ வியூ சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கு பாருங்களேன் கோயில்.
முன்னாடிலாம் கோயில் ஃபுல்லாக ஜாலியாக எங்கே வேணால் போகலாம். ஆனால் இப்போ கூண்டில் போயிட்டு கூண்டுலேயே வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. பிரசாதம் விற்கிறாங்க இங்கே. அப்படியே வெளியே போனீங்கன்னா அங்கே கூண்டில் வச்சு அப்படியே வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. கோவிலோட சுற்று வட்டாரம் இது. நல்லா மரங்கள்லாம் வச்சு அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த இடம்லாம் நிறைய பேர் வந்திருக்க மாட்டீங்க கோயிலுக்கு வந்தாலும், ஏன்னா கூண்டோடவே அப்படியே அமுச்சு விட்டுறாங்க. இது நம்ம பின்னாடி நம்மளாம் நடந்து வந்ததுனால இந்த வழி வந்தோம். எல்லாம் பண்ணுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, பிரசாதமும் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னமோ அண்ணாமலையாரை நம்மகிட்டேருந்து கொஞ்சம் தூரமாக கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்குது. பிரம்ம தீர்த்த குளம்.
கோவிலோட லே அவுட் வச்சுருக்காங்க பாருங்க. அங்கே ராஜ கோபுரம் அந்த ஃப்ரண்ட்டில் இருக்குல்ல, அதுலேருந்து தொடங்கி அப்படியே ஒரு ஒரு கோபுரம் உள்ளே இருக்க அமைப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. இது பெரிய நந்தியோட தீபம். டிவிலலாம் காட்டுவாங்களே பெரிய நந்தி, இவர் தான். நந்தியை கும்பிட்டு தான் சிவனையே பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக சிவன் கிட்ட கூப்பிட்டு போயிடுறாங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு குளம் பார்த்தோம்ல, அதோட பேர் வந்து சிவகங்கை தீர்த்த குளம். நிறைய புறாலாம் பறந்ததே அந்த குளம் தான் இது.
மீன் பாரு எவ்வளோ இருக்குது.
மீன் நிறைய இருக்குது குளத்துல.
ஜிலேபி ஜிலேபி.
ஜிலேபியா?
ஆமாம், எல்லாமே ஜிலேபி மீன்.
இதுதான் ஆயிரங்கால் மண்டபம். எனக்கு தெரிஞ்சு 1000 தூண் இருக்கும் இதில், அதனால தான் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்கிறாங்க. அதுதான் லாஸ்ட்டாக ஒரு கோபுர தரிசனம். கோயிலேருந்து கிளம்ப போகிறோம். திரும்ப போரூர் வந்து சேர்ந்துட்டோம். இந்த கடையில் ஒரு ஜூஸை குடிச்சிட்டு கிளம்பலாம். சாத்துக்குடி நானுக்கு
அருமையா இருக்குப்பா. செம்ம டயர்டு. Soda, salt soda.
எவ்வளோ நான் லெமன் சோடா?
Lemon soda 20, 40.
சாத்துக்குடி சரி ஓகே. ஐஸ் போடுங்க, கம்மியாக போடுங்க.
வழி விட்டாதான் அவன் திரும்புவான்.
யார் அது மாதிரி ஆரம்பிச்சு இவன் இப்படி நடு
லாரியில கேட்கும். ரிவர்ஸ் போறதுக்கு நிக்கிறான் அவன்.
பாரு, அது பாரு, பைக்காரன் கூட அப்படியே நிக்கிறான் பாரு.
அதான் வழி விட்டா இவன் போயிடுவான். இப்போதான் அவன் ஹார்ன் அடிக்கிறான். இவன் ஹார்ன் அடிச்சா தான்டா அவன் வழி விடுவான். சாத்துக்குடி நான் குடித்ததில் என்னை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் தான். ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாது. ஐஸ் நிறைய போட்டார். திருவண்ணாமலைக்கு இங்கேருந்து போகும்போது 350 ரூபா ஆச்சு. கீழே வந்துச்சு. அங்கேருந்து வரும்போது 340 ரூபா ஆச்சு.